Hello friends, welcome to Malinis Dhaba. இன்றைக்கி நம்ம சேனலில் மணக்க மணக்க புதினா கொத்தமல்லி துவையல் எப்படி அஞ்சே நிமிஷத்தில் ரொம்ப எளிமையாகவும் ரொம்ப சுவையாகவும் எப்படி சமைக்கலாம் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் அடுப்பில் கடாயை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய், ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒன்றரை டீஸ்பூன் உளுந்து, ரெண்டு டீஸ்பூன் வர கொத்தமல்லி, ரெண்டு டீஸ்பூன் கடலைப்பருப்பு எல்லாத்தையும் சேர்த்து மீடியம் டு லோ ஃப்ளேமில் அடுப்பில் வச்சு இதை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதில் நான் காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாவும் ரெண்டு காஞ்ச மிளகாவும் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பச்சை மிளகா விருப்பம் இல்லைன்னா காஞ்ச மிளகா நாலாக சேர்த்துக்கலாம். ரெண்டு பல் பூண்டையும் போட்டு ஒரு முப்பது செகண்ட் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கோலி குண்டு அளவு புளியும் சேர்த்து ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் சேர்த்து ஒரு முப்பது செகண்ட் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ என்கிட்ட இஞ்சி இல்லை, அதனால் நான் இஞ்சி சேர்க்கலை. இஞ்சி சேர்த்து செய்யும்போது சுவையாகவும் இருக்கும், செரிமானத்துக்கும் ரொம்ப நல்லது. இப்போ இதில் நான் ஏற்கனவே ஒரு கட்டு கொத்தமல்லி, ஒரு கட்டு புதினா ரெண்டுத்தையும் சுத்தம் படுத்தி ஒரு ரெண்டு தடவை நல்லா கழுவிட்டு தண்ணி வடிய வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ இதில் நான் ஒரு டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு கரெக்டாக ஒரே நிமிஷம் வதக்கி எடுத்தால் போதும். அந்த பச்சை நிறம் மாறாமல் இலைகள்லாம் ரொம்ப சுருங்காமல் பார்த்துக்கணும். அப்போ தான் ரொம்ப சுவையாகவும் ரொம்ப மணமாகவும் இருக்கும். இப்போ ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்தோன்னே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சூடு போக வெயிட் பண்ணுவோம். இப்போ நல்லா சூடு ஆறிடுச்சு. இதை நம்ம இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். கடலைப்பருப்பு நம்ம சேர்த்துருக்கனால முதல்ல கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த பாருங்க, இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ நான் இதில் கால் கப் தண்ணி சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப கொர கொரப்பாகவும் இல்லாமல் ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு இருக்கணும். கோடைக்காலம் ஆரம்பித்தனால குழந்தைங்க வந்து மதிய உணவை வந்து விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி துவையலை சமைச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா இந்த துவையல் வந்து ரொம்ப பசியை தூண்டும், அதோட ரொம்ப சுவையாகவும் மணமாகவும் இருக்கும். இந்த மாதிரி சாதத்தில் நிறைய துவையலை வச்சு நிறைய நெய்யை ஊற்றி நல்லா பிசைஞ்சு அவங்களுக்கு உருட்டி கொடுத்து பாருங்கள். நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு நிறைய சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு சுவையாகவும் மணமாகவும் இருக்கும் இந்த துவையல். இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இது வரைக்கும் மாலினிஸ் தாபாவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரெசிபியை உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த ரெசிபியை சமைச்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.